ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயம் ஒருவனை முட்டாளாக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனவே வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா, ஒரு காட்டில் ஒரு அறியாத ஒரு பையன் ஒருத்தன் நடந்து போயிட்டுருக்கான். ஸோ இப்படியாப்பட்ட அந்த பையனுக்கு திடீர்னு ஒரு பசி ஏற்படுது. அந்த பசியினால் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தூரத்தில் ஒரு கனிகள், அருமையான பழுத்த ஒரு கனிகள் இருக்கக்கூடிய மரங்களை பார்க்குறான். இப்படி பார்த்த அந்த பையனுக்கு அந்த கனி சுவையாக இருக்கும், ஸோ அதை ருசித்தே ஆகணும் அப்படிங்கிற தாட்டு அவனுடைய பிரெயினில் தோன்றுது. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, உடனே எப்படியாவது அந்த பழத்தை நம்ம சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு அந்த மரத்துக்கிட்ட போயிட்டான். போன அந்த பையன் சும்மா இல்லாமல் ஏதாவது கீழே இருந்து கல்லையோ கொம்பையோ எடுத்து அந்த பழத்தை பறிச்சிருக்கலாம். பட் ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அந்த மரத்து மேலே ஏறி பழத்தை பறிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டான். ஆசைப்பட்ட அவன் அதை அப்படியே விடாமல் அந்த மரத்துக்கு மேலே ஏறி, ஸோ அந்த பழம், அதாவது மரத்தின் உச்சி கிளையில் இருக்கக்கூடிய பழத்தை பறிக்க மூவ் பண்ணுறான். ஸோ மேலே ஏறி மூவ் பண்ணும்போது அவனுடைய உடல் வெயிட்டை தாங்க முடியாமல் அந்த மரக்கிளைகள் ஸோ இப்படி என்ன ஆகுது அப்படின்னா முறியுது. ஸோ முறியிற சவுண்டை கேட்ட உடனே உடனே உஷாராகன அவன் இன்னொரு கிளையை பிடிக்கிறான். ஸோ இன்னொரு கிளையை பிடிக்கிறப்போ அந்த கிளையும் முறியுது. முறிஞ்ச உடனே கை தவறி கீழே தொங்குறான். ஸோ கீழே வீர ஸ்டேஜுக்கு வந்து தொங்கின்னு இருக்கான். ஸோ பழத்தை பறிக்க முடியாமல் கீழே தொங்கின்னு இருக்கான். ஸோ இப்படியாப்பட்ட இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கீழே வந்து தரையை பார்க்குறான். தரையை பார்க்குறப்போ தரைக்கும் அந்த கிளைக்கும் ரொம்ப ஹைட் இருக்குது. ஸோ ஹைட் இருக்கிறதுனால ரொம்ப பயம். ஸோ ஒரு சிலருக்கு ஹைட்டை பார்த்தா பயம், கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி இந்த பையனுக்கு அந்த உயரத்தை பார்த்த உடனே பயமாக இருக்குது. அண்ட் இந்த பயத்தினால நம்ம கீழே விழுந்தால் ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருக்கான். கண்ணை மூடிக்கிட்டு கையை கட்டியமாக இறுக்கி பிடிச்சிக்கிட்டு யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனுடைய கையில் உள்ளங்கைகள் வேர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. வேர்வை தண்ணியால் ஒரு ஒரு இன்ச்சாக வந்து அந்த மரக்கிளையிலேருந்து கை நழுவுது. ஸோ வழுக்கிக்கிட்டே இருக்குது. எப்போ வேணாலும் அவன் கீழே விழலாம், மேபி கீழே விழுந்து ஏதாவது அடிபடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்படியாப்பட்ட சுச்சுவேஷனில் அவன் கத்திக்கிட்டே இருக்கான், யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு. ஸோ அந்த தருணத்தில் அந்த வழியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயதான ஒரு பெரியவர் ஒருத்தர் வராரு. வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த இளைஞனை காப்பாற்றலை. ஸோ கீழே இருந்து ஒரு சின்ன கல் எடுத்து அந்த பையன் மேலே அடிக்கிறாரு.
அந்த பையன் உடனே அடித்த உடனே யார் இது, என்ன இது, நம்ம மேலே ஏதோ படுதே அப்படின்னு திரும்பி திரும்பி சுற்றி பார்க்குறான். பார்த்தா ஒரு பெரியவர் கீழே இருந்து ஒரு கல் எடுத்து தன்னை அடிக்கிறத பார்க்குறான். பார்த்த உடனே பெரியவரை திட்டுறான், இந்த மாதிரி எதுக்காக என்னை கல்லை தடிக்கிறீங்க, ஸோ நானே உயிருக்கு பயந்துக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கேன், எப்போ விடுவேன்னு எனக்கு தெரியாமல், ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என் மேலே கல்லை தடிக்கிறீங்களே, இது நியாயமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு அந்த பெரியவர் மறுபடியும் எதுவும் பேசாமல் இன்னொரு கல்லை எடுத்து அடிக்கிறாரு. உடனே அந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த பெரியவர் மேலே ரொம்ப கோவத்தை, அதாவது அந்த பெரியவர் மேலே அளவு கடந்த கோபங்கள் வந்து அந்த இளைஞருக்கு வருது. உடனே அந்த இளைஞர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கையை வழுக்கிக்கிட்டே வந்தது இல்லையா, டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கிளை அதை தாவி பிடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி கையை உயர்த்துறாரு. உயர்த்தி அப்படியே அந்த கலையை பிடிக்கிறாரு. பிடிச்சிக்கிட்டு தொங்கிறாரு. தொங்கிக்கிட்டே அந்த பெரியவரை பார்த்து, இந்த மாதிரி நான் கீழே வந்தேன் அப்படின்னா உங்களை என்ன பண்ணுவேனே தெரியாது, உங்கள் மேலே ரொம்ப கோபத்தில் இருக்கேன், ஒழுங்கு மரியாதை என்னை காப்பாற்றினா கூட பரவாயில்ல, இங்கேருந்து தயவு செஞ்சு போயிடுங்க, என்னை கல்லால் அடிக்காதீங்க அப்படின்னு அந்த இளைஞர் அந்த வயதானவரை பார்த்து சொல்லிகிட்டே இருக்காரு. அதை கேட்ட அந்த வயசானவர் இன்னமும் நம்ம இன்னும் சின்ன சின்ன கற்களை எடுத்து அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த இளைஞர் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கையை கொண்டு போய் பிடிச்சார் இல்லையா, அதை பிடிச்சி மறுபடியும் அதை டைட்டிக்காக பிடிச்சி இன்னொரு கையை எடுத்து போயிட்டு இன்னொரு கலையில் பிடிச்சி மரத்து மேலே ஏறி அந்த கலையிலிருந்து தப்பிச்சு மரத்து மேலே ஏறிட்டார். ஸோ மேலே ஏறின அவர் உடனே என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த மரத்து வழியாக கீழே இறங்கி வந்து அந்த பெரியவர்கிட்ட, இந்த மாதிரி நானே ஆபத்தில் தொங்கிட்டு இருக்கேன், உங்களை வந்து காப்பாற்ற முடியல அப்படின்னாலும் எதுக்காக வந்து நீங்கள் கல்லை தடிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதாவது உதவி பண்ணலாம் கூட அடுத்தவங்களுக்கு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, நீங்கள் எதுக்காக வந்து என்னை காப்பாற்றாமல் இந்த மாதிரி கல் எடுத்து அடிச்சிங்க, உங்களை நான் வந்து சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இளைஞர் வந்து அந்த பெரியவரை பார்த்து சண்டை போடுறான், ரொம்ப கடுகடுன்னு பேசுகிறான். உடனே அந்த பெரியவர் ஒரு கூலாக கேஷுவலாக ஒரு ஸ்மைல் சிரிக்கிறாரு. சிரித்த உடனே அந்த இளைஞனுக்கு இன்னும் ரெண்டு செம கோபம் வந்துருச்சு. எதுக்கு சிரிக்கிறீங்க, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி சிரிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் அந்த இளைஞர். உடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி தம்பி நீ என்னை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க, ஸோ நான் உனக்கு உதவி தான் பண்ணேன், உபதரம் பண்ணலை அப்படின்னு சொன்னார். என்ன உதவி பண்ணீங்களா, ஒன்றுமே புரியலையே எனக்கு, நீங்கள் என்ன உதவி பண்ணீங்க அப்படின்னு வந்து அந்த இளைஞர் அந்த பெரியவரை பார்த்து கேட்குறான். உடனே அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி தம்பி நீ தனியாக தொங்கிக்கிட்டு இருக்கிறப்போ உன்னுடைய பிரெயின் ஆபத்தில் இருக்கிறதுனால அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுடுச்சு. ஸோ அடுத்தது நீ என்ன பண்ணணும் அப்படிங்கிறது யோசிக்க முடியல உன்னுடைய பிரெயினால். ஸோ அதனால் நீ கீழே பார்க்குறப்போ பயத்தை, ஐ மீன் உன்னுடைய பயம் உன்னுடைய அறிவுத்திறனுமே அப்படியே ஆஃப் பண்ணிடுச்சு. ஸோ அதனால் நீ அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்காமல் தொங்கிக்கிட்டே இருந்த. பட் ஆனால் இதுவே நான் வந்து ஒரு சின்ன சின்ன கல் எடுத்து உன்னை அடிக்கிறப்போ உன்னுடைய பிரெயின் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பயத்தை விட்டுட்டு நீ என்னைய பிடிச்சே தீரணும், என்னை பிடிச்சி என்னை அடிக்கணும் இல்லை திட்டணும், ஏதாவது ஒன்றத்தை பண்ணணும், பட் ஆனால் நான் உன் கையில் மாட்டணும், ஸோ அதுக்கு நீ என்னை பிடிக்கணும் அப்படிங்கிற தாட் உன்னுடைய பிரெயின் யோசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எப்படியாவது அந்த பெரியவரை பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற தாட்டுக்கு வந்த உடனே நீ உன்னுடைய உயிருக்கு பயந்திருந்த அந்த பயம் போய் உடனே அடுத்தடுத்த கிளைகளை பிடிச்சி மேலே ஏறி கீழே இறங்கி வந்து இப்போ நின்றுட்டு இருக்க. ஸோ இப்போ சொல்லு, நான் உனக்கு உதவி பண்ணியிருக்கேனா உபதிரம் பண்ணியிருக்கேனா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்குறாரு. உடனே அந்த இளைஞர் உடனே, அட ஆமாம் பெரியவரே, நீங்கள் எனக்கு உதவி தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவருக்கு ஒரு நன்றியை போட்டு அப்படியே கதையை முடிச்சானா அந்த இளைஞர். ஸோ எனவே இந்த கதை மூலமா நாம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா நேரங்கள்லையுமே நம்ம பயந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பயம் நம்மளையே மறைச்சிடும். ஸோ நம்மளையே அழிச்சிடும். ஸோ அதனால் எல்லா நேரங்களையும் பயந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பயம் உங்களை முட்டாளாக மாற்றிடும். ஸோ அதனால் பயப்படாமல் எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலிமா நாம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata, bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.